என்னை பார்த்து உங்க ஸ்டூடெண்ட் ஒருத்தன் இன்டீசென்ட்டா பாட்டு பாடிட்டான்.
அப்படியா? One second. Thanikattu Raja calling Pokkiri Raja over.
Pokkiri Raja calling Thanikattu Raja over.
Mallika ப்ரொஃபஸரை பார்த்து பாட்டு பாடின ஸ்டூடெண்ட உடனே அனுப்பு. ஓவர். நான் பாத்துக்கிறேன், நீங்க உட்காருங்க.
Excuse me sir.
Yes sir.
ஓ,
இவன் தான் சார் அந்த இன்டீசென்ட் ஃபெலோ, கல்பிரிட். ஏய், பாடினதெல்லாம் பாடிட்டு இப்போ இல்லன்றியா? ஐயோ, பாத்தீங்களா? ஒத்துக்கறான் ஒத்துக்கறான், அவனே ஒத்துக்கறான்.
நம்பவே முடியலையே. டேய் முட்டாள், இந்த துறையில தாத்தா பாட்டி அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாரா இருந்தாலும் கடமைன்னு வந்துட்டா விடவே கூடாது. நீலகண்டா, சிவா, உன்னையே கேள்வி கேட்கிற நிலைமை வந்துருச்சு. I'm sorry.
Sir, கன்ஃபார்ம்டா இவன் தான் சார்.
அவங்க கோவப்படுற மாதிரி நீ என்ன பாட்டு பாடுன? ஏன் பாட்டை நிறுத்தி விட்டீர்கள்?
அவள் சென்று விட்டாள்.
ஓஹோ,
ஆமாம். அறையில் ஏன் இந்த மாற்றம்?
நம்ம மிஷனுக்காக இந்த மாற்றம் தேவைப்பட்டது. அது இருக்கட்டும், அவளை பார்த்து பாடினீர்களே, அதுவும் பார்ட் ஆஃப் the மிஷனா?
பாட்டு மட்டும் தான்.
ஓஹோ, அப்போ Thank you Siva.
மிஷன் கிடையாது. சாரி கேட்டு விடுகிறேன்.
இந்த மிஷன்ல இது ஒரு விளையாட்டு.
மேம், அந்த ஸ்டூடண்ட் யாருன்னு சொல்ல முடியுமா?
லூசு.
லூசா? ஐயோ, லூசுதான் சார். அந்த ஸ்டூடண்ட் யாருன்னே தெரியல சார்.
ஆனா எனக்கு தெரியும், அவ இப்பதான் இங்க வந்து போனா. அப்போ கோட் வேர்ட் லீக் ஆயிடுச்சு.
அப்போ கோடு வேர்டு லீக் ஆயிடுச்சு. மாத்தணும்.
மாத்திட்டேன்.
புரியல.
அதுதான் கோடு.
Most familiar abrasive is a sandpaper. It can be made in many grades from coarse to fine. The grade of...
Excuse me ma'am, may I?
No, you're not. Out of my sight.
Ma'am,
No, it was easy.
நான் சொல்றதை கேளுங்களேன்.
Next lab classல definitely explain பண்றேன்.
பாட்டு பாடினதும் இல்லாம ஃபாலோ வேற பண்றியா?
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
இல்ல, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன்.
தெரியும்,
இப்போ கூட நான் எவ்வளோ கண்ட்ரோல்டா இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நீ திருந்த மாட்ட.
No no, I want to hold you, hug you, you.
Hello, I want to
Say sorry.
be careful. இனிமேயாவது கண்ட்ரோல்டா இரு.
Hey, come here.
இங்க பாரு, கொஞ்ச தூரம் நான் போனதுக்கு அப்புறம் திரும்பி பாப்பா நினைக்கிறது, Telepathy-ல கூப்பிடுறது கூடாது.
சார்,
ஐயோ,
எப்படி இருந்த நீங்க இப்படி ஆயிட்டீங்களே. உங்க அப்பா உங்களை ஸ்டூடெண்டா அனுப்பி பெரிய தப்பு பண்ணிட்டாரு. இப்ப கூட அதுதானே ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல, அது இல்ல, வேற.
சார், உங்களை இங்க அனுப்ப கூடாதுன்னு நான் எவ்வளவு ட்ரை பண்ண தெரியுமா? சொன்னேனே.
என்ன?
எல்லோரோடும் பழக மாட்டாரு, சிரிக்க மாட்டாரு, ஒதுங்கி இருப்பாரு, முன்கோபம், தாடி, 6 பக்ஸ் கூட இல்ல, தொப்பேன்.
நானே ஒத்துக்கிட்டேன்ல.
உங்க கஷ்டம் எனக்கு புரியுது சார். உங்க அப்பா காலில் விழுந்தாவது கெஞ்சி கூத்தாடி உங்களை இங்க இருந்து அனுப்புறதா முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கு தான் காலேஜ் போறதுக்கு மனசு இல்லையே?
இருக்கு. என் மனசு இப்போ காலேஜ் தான் இருக்கு. எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, அவசரப்படாம, பொறுமையா, டென்ஷன் இல்லாம.
சார், நீங்களா?
நானே தான். அவனை இப்படி பிடிச்சிருப்பேன். இப்போ இப்படி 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 இப்படி.
அப்ப இந்த ஸ்டூடெண்ட் டிகிரியோட தான் வருவார்.
என்னடா தனியா உட்கார்ந்திருக்க?
போலங்க
லைப்ரரியில டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு பாக்குறேன்.
எங்க வந்தீங்க? உங்களை தானே பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, ஏன் இப்படி தொல்லை கொடுக்குறீங்க?
பூஜா, நான் தெரிஞ்சிட்டேன்.
இத நான் நம்பணும்.
அடுத்த வாரம் நாம அமெரிக்கா போறோம். அங்க நீ படிக்க எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிட்டேன்.
யாரை கேட்டு முடிவு பண்ணீங்க? உங்களை மாதிரியே என்னையும் ஓடி ஒளிய சொல்றீங்களா?
நான் இருக்க போற கொஞ்ச நாளாவது உன்னோட சேர்ந்து இருக்க ஆசைப்படுறேன்.
நல்ல ஆசை, ஒரு கிரிமினலுக்கு இருக்க வேண்டிய ஆசைதான். இந்த ஆசையை காட்டி தானே அம்மாவை கொன்னுட்டீங்க.
உன் உயிருக்கு ஆபத்து இருக்கு. என்ன பிடிக்கிறதுக்காக உன்னை கொலை செய்யறது கூட அவங்க தயங்க மாட்டாங்க.
ஏன் நீங்களே கொன்னுருங்க. நான் உயிரோட இருக்கிறதுனால தானே உங்களுக்கு இந்த கஷ்டம். நான் தனியா சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல அதானே? உங்களை என் அப்பான்னு சொல்லிக்கவே எனக்கு வெட்கமா இருக்கு. ஒரு கிரிமினலுக்கு பொண்ணா இருக்கிறத விட சாகிறதே மேல்.
பூஜா,
சார், என்ன சார் வேணும்?
ஒன்றும் இல்லை.
கரெக்ட் சார். பூஜை யார்கிட்ட பேசியிருக்கு? ஆர்குமெண்ட் நடந்திருக்கே. இல்லைன்னு அவ ஏன் அழணும்? கண்டிப்பா ராம் பிரசாத் தான்.
இதுக்கு முன்னாடி நான் என்ன சார் சொன்னேன்?
பூஜா யார்கிட்டயோ பேசியிருக்கா, ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. இல்லைன்னு அவன் ஏன் அழணும்? கண்டிப்பா அது ராம்பிரசாத் தான்.
சார், நீங்க சொன்னதே நான் சொல்லியிருக்கேன். அப்போ நான் உங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்கேன் இல்ல சார்?
யோ, நான் அழுதுருவேன், போயிடு.
ஃபாலோ பண்றதும் தப்பா?
போடா.
No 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 bad words.
போயா.
No bad words.
ஒரு பாண்டோட லைஃப்ல எப்ப என்ன நடக்குன்னு யாராலும் சொல்ல முடியாது. முன்னாடி வந்து நிக்கிறது அழகா இருக்கும், ஆனா டேஞ்சரா இருக்கும். என்ன பாண்ட்? Okay, jump.
I love you.
Stupid.
എന്താ?
Any help? Because I want to serve the nation.
ഏ, ഇതിൽ വേണ്ട, ഇത് വേറെ. മനസ്സിലായോ?
മനസ്സിലായി.
വരട്ടെ.
എന്റെ അമ്മോ.
யாரு? சிவம் ப்ரொஃபசர்மா?
சிவா மல்லிகா செம்ம பேர் இல்ல?
நாம கூட தான்.
ஆஹா,
பாட்டு பாடியே கவுத்துட்டான்டா.
டேய், அப்ப பாட்டு பாடினா கவுத்தலாமாடா?
எனக்கு சிவா மாதிரி பாய் ஃப்ரெண்ட் வேணும். ஆசைய பாரு.
Siva loves Mallika. Rubbish.
Siva சாருக்கு வெக்கமே இல்லையா?
என்ன வெக்கம்? ஆம்பளைன்னா அப்படிதான். மல்லிகா ப்ரொஃபசர் தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
நீயும் சேர்ந்துட்டியா?
சரி விடு. காஃபி.
என்ன உங்களுக்குள்ள ஆர்குமெண்ட்? எப்பவும் போலதான்.
நாளைக்கு ஏப்ரல் 1.
இந்த வாட்டி நரேனை ஃபூல் பண்றோம். கம்மியா, நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். என்ன? என்ன?